அடுத்த இந்த 4 ஆண்டுகளில் ட்ரம்பை வைத்து ஆண்டவர் செய்கிறாருன்னு நாம் செய்கிறார் இல்லைன்னா செய்ய போகிறார் அப்படின்னு நாம் ரொம்ப எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அப்படி நடந்துச்சுன்னா அங்கே தேவாலயம் கட்டுவதற்கு இடம் கிடைக்குதுன்னா அதுதான் புறஜாதியார் காலத்தினுடைய நிறைவு பகுதி. அல்லேலூயா. அங்கே தேவாலயம் கட்டுறதுக்கு இடம் கிடைச்ச உடனேயே கண்டிப்பாக பழைய ஏற்பாட்டில் இப்போது இருக்கிற புறஜாதி விசுவாசிகள் எல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். பரிசுத்த ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். திருச்சபை காலம் என்கிற அந்த காலம், புறஜாதியார் காலம் என்கிற அந்த காலம் நிச்சயமாக நிறைவுக்கு வரப்போகிறது. அதுக்கப்புறம் மீதி இருக்கின்ற 7 ஆண்டு கால அந்த யூதர்களின் காலம் என்கிற பகுதி கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும். இதுதான் உலகம். ஸோ இந்த 4 ஆண்டுகள் நமக்கு ஒரு கவுண்டிங் டேஸாக இருக்கட்டும், எண்ணப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கட்டும். யூரோப்பியன் யூனியன் உடையும்னு யாருமே நினைக்கல. அதுவும் யூரோப்பியன் யூனியனை விட்டு அமெரிக்கா விலகும் என்று யாருமே நினைக்கல. வெளிப்படுத்தின விசேஷம் அப்படி சொல்லுது. கண்டிப்பாக இந்த யூரோப்பியன் யூனியன்ங்கிறது பழைய ரோம பேரரசு. அது பழைய ரோம பேரரசு இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் ரெண்டா உடைஞ்சிச்சு. ரெண்டா உடைஞ்சது. இன்னும் காலங்கள் சில சில கிபி 700க்கு அப்புறம் 10ஆ உடைஞ்சிது. 10ஆ உடைஞ்சது. மறுபடியும் கிறிஸ்துவனுடைய ரெண்டாம் வருகையில் ஒன்று சேரணும். அது ஒன்று சேரலைன்னா தீர்க்க தரிசனம் தப்பு. ஆமாம், கரெக்டாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுதான் வெஸ்டர்ன் யூரோப்பியன் என்று சொல்லப்படுகின்ற 10 நாடுகளுடைய கூட்டமைப்பு. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி நான் ஆசீர்வாதத்தை பற்றி எதுவுமே இது வரைக்கும் சொல்லலையே, ஆசீர்வாதத்தை பற்றியும் நிறைய இருக்குது சொல்கிறேன். ஆகையினால நம்ம பைபிள் அவ்வளவு தெளிவாக கரெக்டாக உலக அரசியலில் போயிட்டு இருக்குது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் நாம ஜாக்கிரதையுள்ளவர்களாக இந்த பூமியில் என்ன செய்ய வேண்டும்? வாழ்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஆசீர்வாதங்கள் வரணும்னா முதல்ல நம்ம ஆண்டவர் நல்லா புரிஞ்சுக்கணும். பைபிளில் ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பெல்சாத்சாரை தான் உங்களுக்கு பெல்சாத்சாரை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? பாபிலோனிய பேரரசு, அதுவும் ஒரு பேரரசு தான், விழுந்து போச்சு. பாபிலோனிய பேரரசுல 7வது ராஜா பெல்சாத்சார். தானியேல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம். இந்த 5ஆம் அதிகாரத்தில் பெல்சாத்சார் என்ன செஞ்சாரு? 2000 பேர் 3000 பேர் ஒரு இடத்துல கூடி செம்ம தண்ணி. பெல்சாத்சாருக்கு பின்னாடி ஒரு ஆபத்து நின்றுட்டு இருக்குது. அந்த ஆபத்து என்ன தெரியுமா? தரியு ராஜா நின்றுட்டு இருக்காரு யூப்ரட்டிஸ் நதி பக்கத்துல. தரியு ராஜா நின்றுட்டு இருக்காரு இந்த பாபிலோனை பிடிக்கிறதுக்கு. கோரஸ் நின்றுட்டு இருக்காரு கிமு 530. அப்ப பின்னாடி இருக்கிற ஆபத்தை தெரியாம தேவனுடைய ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த அந்த பொற்பாத்திரம், அந்த பொற்பாத்திரம் வெள்ளி பாத்திரம், வெண்கல பாத்திரம், இதுலயே தண்ணி ஊற்றி குடிப்பீங்க. தப்பு இல்லை. இந்த மாதிரி தவறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கும்போது நாம இது மாதிரி நிறைய தவறுகள் உண்டு. இதுல வேற அவரு அந்த இடம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. ராஜா ஒருவேளை மனைவிங்க எல்லாம் வாங்க, எல்லாம் எல்லாம் இவரே ஊற்றி கொடுத்துருப்பாரோ, வாங்கம்மா வாங்கம்மா எல்லாம் குடிங்க குடிங்கம்மா குடிங்கம்மா. அப்புறம் கன்குபைன்ஸ், கன்குபைன்ஸ் வந்து என்னது, வைப்பாட்டிகள், வாங்க வாங்க வாங்க, நீங்களும் வாங்க நீங்களும் வாங்க, எல்லாம் குடிங்க எல்லாம் குடிங்க. சரித்திரத்தில் ஒரு 3000 4000 பேர் ஒன்றா குடிச்ச ஒரு பகுதி அது கிமு 530 நடந்த அந்த சம்பவம் தான். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாரும் குடிச்ச உடனே ஆண்டவர் என்ன பார்த்தாரு? விரலா வந்துட்டாரு. நல்லா நின்றுட்டு இருந்த ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? விரலா வந்து எழுதினாரா இல்லையா? மெனே மெனே தெக்கல் உப்பார்சின் வந்து எழுதி அந்த ராஜ்யத்துக்கு மட்டிட்டு காட்டினாரா? பின்னாடி நின்று ஆபத்து முன்னாடி வந்து நின்னுச்சு. யாரு? தரியுவும் கோரேசும் வந்து பாபிலோனிய பேரரசுக்கு உள்ள வந்து நின்னாங்க. அந்த குடியினாலே அந்த பேரரசை கர்த்தர் கவிழ்த்து போட்டார். நிறைய பேர் பின்னாடி இருக்கிற ஆபத்தை நினைக்காம வாழ்றாங்க. நமக்கு பின்னாடி நிறைய ஆபத்துகள் உண்டு தெரியுமா? ஓகேயா? நிறைய வியாதி வரலாம். நம்ம காலு தட்டி கூட கீழே விழுவோம் சில டைம்ல. நம்ம நடக்கிற இடத்துல பள்ளம் கிடக்கும் இல்லையா? நல்ல வண்டியில ஒழுங்கா தான் போயிட்டு இருப்பாங்க. சும்மா போறோம், குடிகாரம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? இடிச்சு போடுவான். ஆபத்து, இதெல்லாம் பின்னாடி உள்ள ஆபத்து. இந்த ஆபத்துகள் எல்லாம் கர்த்தர் அறிவார் தெரியுமா? அதை ஆண்டவர் சரிப்படுத்துவார். சில வேளையில பின்னாடி ஒரு சில ஆசீர்வாதங்களை வச்சிருப்பாரு. அதை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு நம்ம விசுவாசம் சரியில்லாம இருக்கும். அது பின்னாடியே கிடக்கும். கடைசியில் ஆண்டவரால் முன்னாடி கொண்டு வர முடியாத நிலை. யூதாஸ் காரியோத்து அடுத்த ஆளு பாருங்க. யூதாஸ் காரியத்தை நீங்க மனசுல நினைச்சு பாருங்க. ஆண்டவரோடு கூட தான் இருந்தான். அவருடைய பிரசங்கத்தை எல்லாம் கேட்டான். அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் பார்த்தான். ஆனா அவன் திருந்தினான்? அவன் திருந்தினான். அவன் திருந்தவே இல்லையே. 30 வெள்ளிக்காசுக்காக மொத்தம் இல்லை கொடுத்தான். மொத்தத்தை கொடுத்து இல்லை, 30 வெள்ளிக்காசை காட்டி துரோகம் பண்ணி விட்டான். அவன் ஒரு துரோகி. இப்படி நிறைய இப்படியெல்லாம் இருந்தவன்னா பின்னாடி கிடக்கிற ஆபத்து தான் வந்து முன்னாடி நிற்குமே வெளியே. அந்த ஆசீர்வாதங்கள் கர்த்தர் நமக்குள்ளாடி கொண்டு வந்து உட்கார வைப்பதற்கு நாமே தடையா இருக்கிறோம். சவுல் ராஜா தெரியல, வாழ்க்கையில நல்லா ஆட்சி பண்ணாரு. தாவீதை பார்த்த உடனே பொறாம உண்டாச்சு. ஈட்டி எடுத்து சுத்த ஆரம்பிச்சாரா? பெலிஸ்தீனர்களை போய் என்ன பண்ணியிருக்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்டு பெலிஸ்தீனை ஜெயிச்சிருக்கணும். பெலிஸ்தீனை ஜெயிக்காம தாவீதில துரத்திக்கிட்டு இருந்தாரு. கையில இருக்க ஈட்டி அவருக்கு என்ன ஆகி போச்சு? வினையா போயிடுச்சு. பின்னாடி ஆபத்து. அது வந்து ஆபத்து. அந்த ஆபத்தை உணராம சவுல் ராஜா நடக்கிறாரு. என்னடா பெலிஸ்தீன் ஒரு நாளைக்கு நம்ம துரத்த போறான், அவனை பார்த்து நம்ம பயந்து போக போறோம், நம்ம பிராணம் போக போகுதுன்னு அவன் நினைக்கவே இல்லை. கடைசியில் அவன் தாவீதே துரத்துனால விதியை, அவனுடைய விதியை கர்த்தர் அப்படி மாற்றி விட்டார். ஜாக்கிரதை, கர்த்தரை நல்லா பின்பற்றுவோம், ஆண்டவரை லவ் பண்ணுவோம். We have to love our God. God will give us Many kind of blessings, பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருவார், நிச்சயம் கிடைக்கும், அதுல மாற்றமே இல்லை. God knows each and every one of us. கடைசியில் சவுல் என்ன பண்ணிட்டாரு? தன்னுடைய ஈட்டியால குத்தப்பட்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு, என் கழுத்தை வெட்டி போடுப்பா அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு மரணம் தேவையா? அவருடைய முடிவு அப்படி போயிடுச்சு. பின்னாடி இருக்கிற ஆபத்தை புரியாம வாழக்கூடாது. கேயாசி அடுத்து. கேயாசி என்ன பண்ணா? அந்த இவன் கூட தானே இருந்தா, யாரு? எலிசா கூட தானே இருந்தாப்ல. எலிசா செஞ்ச எவ்வளவு பெரிய அற்புதங்களை பார்த்தாப்ல. புத்தி வந்துச்சுதா? கோல்டு மேல ஆசை, வெள்ளி மேல ஆசை, தேவையாது கேயாசி. கடைசியில் அதை வாங்கினா பின்னாடி அடுத்து வேற ஒன்று வருதுங்கிறது அவனுக்கு தெரியல. என்ன வரப்போகுது அடுத்து? வேற என்ன வந்துச்சு பின்னாடி? குஷ்டரோகம் வந்துச்சு. அவன் குஷ்டரோகத்தை வாங்கினான். போன வாரம் நாம தியானித்தோமே, ஆகான் எடுத்து ஒளிச்சு வச்சானா, மறைச்சு வச்சானா, கடைசியில் என்னாச்சு? பின்னாடி அவனுக்கு ஒரு ஆபத்து இருந்துச்சு, கல்லால் அடிச்சு கொல்லுவாங்க அப்படின்னு. என்னது? ஆண்டவரே சொல்லிட்டார், அவனை கல்லால் என்ன பண்ணிடு, ஆகான் அடிச்சு கொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து. பின்னாடி வர ஆபத்தை அவன் புரிஞ்சுக்கல. அனனியா அடுத்து யார்? அனனியா சப்பீரா நினைச்சாங்களா? ஆண்டவர் கொடுக்க வேண்டியது கொடுக்கணும் இல்லை, கர்த்தருக்கு பயந்து நடக்கணும் இல்லை, வாழணும் இல்லை, இடத்த வித்தீங்கல்ல, அது கரெக்டாக கொடுக்கணும்னு நீங்கள் பொருத்தனை பண்ணீங்கன்னா கொடுக்க வேண்டியது தானே. அதை கொடுக்காம மறைச்சாங்கல்ல, ஒழிச்சாங்கல்ல. மரணம் வரப்போகுது என்கிறதை பின்னாடி இருக்கிற அந்த ஆபத்தை என்ன செய்தார்கள்? மறந்தார்கள். மரணம் வந்தது, ரெண்டு பேருமே செத்தாங்க. கடைசியில் ஒழிச்சு வச்சது என்ன ஆகி போச்சு? உதவாம போச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி நிறைய விஷயங்கள். உணர்வில்லாதவர்களாக இருக்கக்கூடாது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? உணர்வில்லாத வாழ்க்கை. நோவாவின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் அதை ரிப்பீட் பண்ணி நமக்கு சொல்றாரு. உணர்வில்லாமல் இருந்தார்களா? பெண் கொண்டும் பெண் கொடுத்தும். இன்னைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். எத்தனாவது வசனம்? 24:37ங்க. நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படி மனுஷகுமாரன் வருங்காலத்தில் நடக்கும் அப்படிங்கிறார். நாம் வர காலத்தில் நடக்கும். இவ்வளோ நாள் அவர் வரல, ஆல்ரெடி வந்துட்டார். ரோமன் கவர்மெண்ட்டில் அவர் கரெக்டாக வந்துட்டார். இப்போ இனி யூரோப்பியன் கவர்மெண்ட்ல வர போறார். உங்களுக்கு சொல்கிறேன், யூரோப்பியன் கவர்மெண்ட் உலகை ஆளும்போது அதனுடைய லாஸ்ட் பார்ட்டில் இயேசு வருவார். யூரோப்பியன் கவர்மெண்ட் வரும்போது ஜெருசலேமில் தேவாலயம் இருக்கும். தேவாலயத்துக்குள்ளாடி ரோபோட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் கொண்ட ஏஐ டெக்னாலஜி கொண்ட சிலை உள்ள இருக்கும். அந்த ஜெருசலேம் தேவாலயத்துக்குள்ளாடி சிலை இருக்கும். அந்த சிலை பேசும். அது பைபிள் சொல்லுது. ஹல்லேலூயா. இதான் நமக்கு அடுத்து நடக்க இருக்குது. ஏஐ டெக்னாலஜி பற்றி யாராவது படிக்கிறீங்களா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி அது படிக்கிறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க.
இறந்து போன ராஜீவ் காந்தி பேசுகிற மாதிரியெல்லாம் பேச வைக்கிறாங்க. சரிதானே? கலைஞர் பேசுகிற மாதிரி பேசலாம். எல்லாமே அதே உருவம், அதே குரல், அதை வச்சு பேசுகிறாங்க. ஸோ இந்த டெக்னாலஜி வந்து வருகின்ற நாட்களில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலையை ஒன்று செய்வாங்க. அது பகவத்கீதையை பற்றி கேட்டால் அதை நல்லா சொல்லும், குரானை பற்றி பேசினா குரானை பற்றி சொல்லும், பைபிளை பற்றி கேட்டிங்கன்னா பைபிளை பற்றி சொல்லும். அது வந்து 100% ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் காடாக மாறும். அது காடாக மாறி அந்த காடை தான் எல்லாரும் வணங்கணும். பைபிள் அது வருது பாருங்க, வணங்காதவங்க விற்கவும் முடியாது, வேற என்னது வாங்கவும் முடியாது. பேசாம இருக்கீங்களா? அந்த வசனம் தெரியலையா? வணங்காதவர்கள் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அப்ப ரோமில் இயேசு கிறிஸ்து வந்தார் தெரியுமா? அதே ரோம், ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப்பியன் யூனியன்ல இயேசு கிறிஸ்து வரும்போது என்ன செய்யணும்? அந்த சிலை அங்கே இருக்கும். அந்த சிலையினுடைய கடைசி பகுதியில் இயேசு கிறிஸ்து வருவார். ஆகினால உணர்வுள்ளவர்களாய் வாழ வேண்டும். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். எப்படி எனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்தில் நோவா பேழைக்குள் பிரவேசிக்கிற நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்து, சாப்பாட்டுக்கு முன்னுரிமை, ஜனங்கள் புசித்து அப்புறம் என்ன செஞ்சாங்க? குடித்தார்கள். குடித்து பெண் கொண்டு பெண் கொடுத்து அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி பொண்ணை கொடுத்து பொண்ணை வாங்குறது, பெண் கொண்டு பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம். ஜலப்பிரளயம் அடுத்து அந்த பின்னாடி இருக்கிற அந்த ஆபத்தை தான் சொன்னேன். ஜலப்பிரளயம் வந்து பின்னாடி இருக்கிற அந்த ஆபத்து, பின்னாடி இருக்கிற அந்த ஆபத்தை உணராமல், உணராமல் என்கிற அந்த வேர்டு பாருங்க. ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராது இருந்தார்கள். அப்படியே same way, same position, same matter and same pattern that will happen. அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, நீங்கள் விசுவாசத்தில் வாழணும், பைபிளோடு கூட சேர்ந்து நிற்கணும், வாழணும், கர்த்தரில் அன்பு கூறணும் அப்படிங்கிற ஒரு பாசம் தான். ஏன்னா நம்ம பைபிள் அப்டேட் பண்ணி வருது, அப்டேட் ஆகி வந்துச்சு. யூரோப்பியன் யூனியன் கவர்மெண்ட் வரைக்கும் வந்துச்சு. கொஞ்சம் காலம் தான் இனிமே. ஹல்லேலூயா, கொஞ்சம் காலம். ஏன்னா இருக்கிற காலங்கள் வரையிலும் சங்கீதம் 146:3 பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி, 146:3 எடுத்துக்கொள்வோம். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதீர்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்து அவர் தாவீது என்ன சொல்றாரு? நமக்கு ஒரு ஆலோசனை என்ன சொல்றாரு? யாக்கோபின் தேவனை, 5வது வசனம், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான்.
தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான்.
ஆமாம், நாம் அப்படி பாக்கியம் உள்ளவங்களா வாழணும். யாக்கோபின் தேவனை நம்முடைய வாழ்க்கையில துணையாக கொண்டிருந்து, இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில துணையாக கொண்டிருந்து பாக்கியம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். 146:6 என்ன சொல்றது? அவர் வானத்தையும் பூமியிலுள்ள சமுத்திரத்தை, பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றைக்கும் உண்மையை காக்கிறார். ஆமாம், அவர் ஏமாற்ற மாட்டார்.
God will never cheat you. அவர் ஏமாற்றவே மாட்டார். உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துருவார். உங்களுக்கு பின்னாடி நிற்கிற ஆபத்தை சுருட்டி என்ன பண்ணுவார்? எரிஞ்சிருவார். சுருட்டி எரிஞ்சிருவார் ஆண்டவர். ஆமா, உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுவார். ஏமாற்ற மாட்டார். உண்மையை காப்பார். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு பின்னாடி கிடக்குதுங்க, கவலைப்படாதீங்க. ஏதோ கிடக்குது. அது ஒரு நாளைக்கு உங்க முன்னாடி ஒரு நாள் வரும் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு முன்னாடி. ஆஹா, this kind of blessings I expected நீங்க சொல்லுவீங்க. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். அதனால் அதை எதிர்பாருங்க. ஆனால் பின்னாடி நிற்கிற ஆபத்தை உணராம கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தால் அந்த ஆபத்தை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுவார். ஒன்றும் பண்ண முடியாது, காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லாமல் போகும். அதனால கர்த்தர் நமக்கு பின்னாடி இருக்கிற ஆசீர்வாதம் வந்து பைபிள் சொல்லுது பாருங்க. போன வாரம் நம்ம அதை தியானித்தோம். யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை தானே ஆசீர்வதிச்சாரு.
பின்னிலைமையே
கஷ்டப்பட்டாரு யோபு, அது உண்மை. ஆனா பின்னிலைமை எப்படி இருந்துச்சு? பிளஸட், செம பிளஸிங்ஸ். அந்த ஆசீர்வாதத்தை தான் கொண்டு வந்து நிப்பாட்டுவார், நமக்கு நிப்பாட்டுவார். அதில் மாற்றமே இல்லை. ஆகினால பைபிள் எவ்விடத்திலும் கரெக்டு, ஆசீர்வாதத்திலையும் கரெக்டாக இருக்குது, அதிகாரத்திலையும் கரெக்டாக இருக்குது, அப்டேஷன்லையும் கரெக்டாக இருக்கிறது, அடுத்த யுகத்துக்கு போறதுலையும் கரெக்டாக இருக்குது. பைபிள் எங்கும் சரி, எதிலும் சரி. கர்த்தரை பின்பற்றி இந்த பூமியில வாழ்வோம். God bless you. Thank you.